Hello viewers, Pandian store new promo. Pandian வந்து செந்தில தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருடா செந்தில், மீனா புள்ள ஏதோ தப்பு பண்ணிடுச்சு, ஆனால் அதுக்காக ஆளாளுக்கு பேசாத இருந்தா அந்த பொண்ணுடைய மனசும் ரொம்ப காயப்படுண்டான்றாங்க. அதனால அந்த பொண்ணுக்கிட்ட பேசுன்றாங்க. எப்பயும் போல எல்லாருமே அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்ட பேசுங்க. ஏன்னா அவங்க ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டாங்க, வாழ்க்கையில எல்லாரும் தப்பு பண்ணுறதா, அவங்க அவ்வளோ பெரிய தப்பு ஒன்றும் பண்ணல, சின்ன ஒரு பொய்யை தான் மறைச்சிட்டாங்க. ஆனால் அதுக்காக வந்து பேசாத இருக்க வேண்டாம் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. அப்புறம் மீனா ரூம்ல இருப்பாங்க. இங்கே பாரு சாப்பிட்டியான்றாங்க. நான் சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னு என்ன புதுசாக என்ன அக்கறை, இத்தனை நாள் பேசாத தானே இருந்தா அதே மாதிரி இரு, ஒரு பேசாததான் உனக்கு சந்தோஷமான்றாங்க. நான் உன்னை நம்பி தாண்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், ஆனால் நீ எனக்கு ஏன்டா இப்படி ஒரு துரோகத்தை பண்றேன்றாங்க. என்னை மேலும் மேலும் எந்த அளவுக்கு என்னை காயப்படுத்திட்டு இருக்கா கஷ்டப்படுத்திட்டு இருக்கான்னு உனக்கு தெரியும் இல்லைன்றாங்க. உன்னை நம்பி வந்த ஒரு பொண்ணை நீ இப்படிதான் கஷ்டப்படுத்துவே, இப்படிதான் வந்து அளவிப்பியா அப்படின்றாங்க. மீனா அப்ப நீ பண்ண தப்பு எல்லாம் வந்து சரியாயிடுமான்றாங்க. நீயும் பொய் சொல்லியிருக்கு தானே ஜீவா, அது ஒன்றும் பொய் இல்லை சரியா. ராஜி வந்து டியூஷனுக்கு போகிறது ஏன்னா அவ்வளோ பேர் குத்தமாக என்னன்றாங்க. டியூஷனுக்கு போனாங்க, அதுக்கு நானே ஹெல்ப் பண்ணேன், அது ஒன்றும் தப்பு இல்லையா அப்படின்ட்டு செந்தில் கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி அந்த பிரச்சனையெல்லாம் இதோடு விட்டுறலான்றாங்க. எப்பயும் போல பேசலான்ட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசுகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.